ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. B S c, M S c and Post Basic B S c.
அதாவது வாக்குகளை திருடி இருக்கு தேர்தல் ஆணையம்ங்கிறது, வாக்குகளை திருடி இருக்குங்கிற ரெண்டு நாளைக்கு பேசிட்டு அடங்கிடுவாங்கன்னு நினைச்சா அது மாதிரி முட்டாள்தனம் கிடையாது. எந்த அரசாங்கம் இருந்தாலும் சரி, எந்த சர்வாதியாக இருந்தாலும் சரி,
பாஜகவுக்காக ஆதரவா செயல்படுறது மாதிரி எடுத்துக்கணுமா, இல்ல ஏதாவது ஒரு கவனக்குறைவா, இல்ல நிர்வாக சீர்கேடா அப்படிங்கிறது இல்ல.
இல்ல கவனக்குறை திட்டமிட்டே செய்யப்பட்ட பாஜகவுக்கு ஆதரவாக பாஜகவை ஆட்சி அதிகாரத்தில்
இது வந்து ஐநூத்தி எழுபத்தி ரெண்டு தொகுதி தான் நாட்டை ஆளக்கூடியது. அதுல முந்நூறு congress இருந்தா பேலன்ஸ் இருநூத்தி எழுபத்தி ரெண்டு தானே இருக்கும். அப்ப அதிகப்படியான ஆதரவு இருக்காங்கிற ஒரு கேள்வி.
இன்னைக்கு பார்த்தா அது மாதிரி தான் தெரியுது. இன்னைக்கு நம்மளை யாரும் கேள்வி கேட்க முடியாதுங்கிற அந்த ஒரு தோணியில தான் அவங்க இவ்வளவு தப்பையும் வெளிப்படையா பண்ணியிருக்கிறாங்க. தேர்தல் ஆணையம் என்ன தெளிவா என்ன பண்ணுது அப்படின்னா, டிஜிட்டல் டாக்குமெண்டா கொடுத்தா கிட்டத்தட்ட ஒரு நாள்ல பார்த்துடலாம். இவங்க என்ன பண்றாங்கன்னா ஹார்ட் டாக்குமெண்டா கொடுக்குறாங்க. ஹார்ட் காப்பீஸா கிட்டத்தட்ட எட்டாயிரம் பக்கம் ரெண்டு மணி நேரம் சலிக்காம டீட்டெயில்டா சொல்றாரு. இந்த இந்த மா மா ஏரியாக்கள்லாம் இவ்வளோலாம் பண்ணியிருக்கிறாங்க, நாங்கள் நியாயமான ஆள் தான், எங்கள் மேலே குறை சொல்றாங்க, குற்றச்சாட்டு சொல்றாங்க, நாங்கள் என்ன செஞ்சோம், எங்களுக்கு ஓட்டு போடணும்னு போய் கேளுங்க கேளுங்க, ஏன் செய்ய மாட்டீங்க, திருப்பி வர முடியாது.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Thiruvallur.
Sir வணக்கம் சார்.
வணக்கம்.
பெரிய ஒரு பூகம்பமா வரப்போகுதுன்னு சொல்லிட்டு அது rahul gandi பிரஸ் மீட் வச்சு அது பூகம்பமா வெடிச்சிருச்சு. அடுத்த கட்ட போராட்ட களத்துக்கு rahul gandi தலைமையில போய்கிட்டு இருக்கு. பேரணி இன்னைக்கு கைது செய்யப்பட்டிருக்காங்க. என்ன நடக்க போகுது சார் நெக்ஸ்ட்? இந்த இந்த கேஸ் வந்து எப்படி போக போகுது?
இல்லை, இந்த கேஸ் முதல்ல பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம்ங்கிறது ஒரு தன்னாட்சி அமைப்பாக இருக்கக்கூடிய ஒரு அட்டானமஸ் பாடி, தேர்தலை நடத்துவதற்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு. அதில் இவ்வளவு பெரிய சுதந்திர இந்தியாவில் தேர்தல் ஆணையம் அமைத்ததுக்கு பிறகு இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டு, இவ்வளவு பெரிய முறைகேடுகள் நடந்திருக்குதுங்கிறது இப்போதான் முதல் முறை. அதைத்தான் rahul gandi வைக்கிறார். அதாவது எந்த ஆட்சியும் அஞ்சு வருஷம் இருக்கும், அஞ்சு வருஷம் போகும். அதெல்லாம் தாண்டி தேர்தல் வாக்காளர்களுடைய வாக்குகளை திருடக்கூடிய, அதான் ஓட் சோரி அப்படிங்கிறார். அதாவது வாக்குகளை திருடி இருக்கு தேர்தல் ஆணையம்ங்கிறது, வாக்குகளை திருடி இருக்குங்கிறார். கிட்டத்தட்ட மகாராஷ்டிராவில் கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சம் வாக்காளரை வந்து புதுசாக கொண்டு வந்திருக்கிறாங்க. மகாராஷ்டிரா சாரி க கர்நாடகா கர்நாடகாவில் ஒரு ஒரு கர்நாடகா சென்ட்ரல் தொகுதியில் மட்டும் ஒரு லட்சம் வாக்காளர்களை கொண்டு வந்திருக்காங்க. மகாராஷ்டிராவில் அஞ்சு மாசத்துல ஐம்பது லட்சம் வாக்காளர்களை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறாங்க. இந்த மாதிரி வாக்குகளை மிகப்பெரிய அளவில் சூறையாடக்கூடிய வேலை செஞ்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நாலு மணிலிருந்து ஆறு மணி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒவ்வொரு பூத்துகளையும் பதினஞ்சு டு இருபது பர்சன்ட் வாக்குகளை இவங்க போட்டிருக்கிறாங்க. எல்லாத்தையும் தேர்தல் ஆணையத்திலிருந்து இவங்க என்ன பண்றாங்க, நேற்று ராகுல் காந்தியுடைய டீம்ல இருக்கக்கூடிய ஒருத்தவங்கள்ட்ட பேசினேன். இந்த டேட்டாஸ்லாம் நாங்கள் கிட்டத்தட்ட ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி எடுத்துட்டோம். தேர்தல் முடிஞ்சதுக்கு பிறகு எங்கள்கிட்ட டேட்டாஸ்லாம் வந்துருச்சு. பெங்களூர் இருக்கக்கூடிய சென்ட்ரல் தொகுதியில் வந்து கிட்டத்தட்ட ஒன் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் போலி வாக்காளர்களுக்கு இவங்க ஓட்டு போட வச்சிருக்காங்க. அந்த டேட்டாவெல்லாம் எடுத்துட்டோம். ஆனால் எடுத்துட்டாலுமே அதை நாங்கள் வெரிஃபை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஆறு மாதம் அந்தந்த முகவரிகளுக்கே rahul gandi தலைமையிலான அந்த டீம் போய் விசாரிச்சிருக்காங்க. இவங்க பக்காவை, ஏன்னா தேர்தல் ஆணையம் என்னென்ன செய்யும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா, சென்ட்ரல் பெங்களூர் சென்ட்ரல் தொகுதியில் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வாக்குகள் போலி வாக்காளரை போட்டிருக்காங்க அப்படிங்கிற டேட்டாஸ் இவங்கள்ட்ட வந்துருச்சு.
ப்ரீவியஸா பக்காவா பண்ணியிருக்கான்.
இது அப்படியே கேட்டாலும் அவங்க எப்படி வேணாலும் மாற்றுவாங்கல்ல. அதுக்கு இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இவங்க டீம் வந்து அந்த ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வாக்காளர்கள் உண்மையிலேயே அங்கே இருக்கிறாங்களா அப்படிங்கிறத இவங்க நேரடியாக கள ஆய்வு செய்கிறாங்க. அதை வந்து ரெக்கார்ட் பண்ணுறாங்க, வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறாங்க, எவிடன்ஸை மேக் பண்ணிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தேர்தல் ஆணையத்தில் டாக்குமெண்ட் கேட்குறாங்க.
அதை எவிடன்ஸ் மேக் பண்ணிட்டாங்க.
தேர்தல் ஆணையம் என்ன தெளிவாக என்ன பண்ணுது அப்படின்னா, டிஜிட்டல் டாக்குமெண்ட்டாக கொடுத்தா கிட்டத்தட்ட ஒரு நாளில் பார்த்துடலாம். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஹார்ட் டாக்குமெண்ட்டாக கொடுக்குறாங்க. ஹார்ட் காப்பீஸாக கிட்டத்தட்ட எட்டாயிரம் பக்கம் ஒரு மூணு நாலு பெட்டி நிறையா கொடுத்து செக் பண்ணிக்க அப்படின்னு கொடுக்குறாங்க. என்ன எது எதுக்காகனா இவ்வளோ கொடுத்தோம்னா இதை பார்த்து முடிக்கிறதுக்கு நாலு வருஷம் ஆகும், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு ஹார்ட் டாக்குமெண்ட்டை கொடுக்குறாங்க. ஆல்ரெடி அவங்க எவிடன்ஸ் எடுத்துட்டாங்க. இவங்க கொடுத்தது தான் ப்ரூஃப். இப்போ இது மாட்டிக்கிட்டது யாருன்னா எலெக்ஷன் கமிஷன். ராகுல் காந்தியும் congress உம் congress க்கு பின்னாடி இருந்த டீம் வந்து மிகப்பெரிய ஒரு கழுத்துல ஒரு சுருக்கு கயிறை போட்ட மாதிரி போட்டு வச்சிருக்காங்க. என்னன்னா போலி டாக்குமெண்ட்டை இவங்க வந்து வெரிஃபை பண்ணி இவங்கள்ட்ட எடுத்துட்டாங்க. நீங்கள் இதுக்கும் நீங்கள் கொடுக்குற டாக்குமெண்ட்டுக்கு மேட்ச் ஆகாதுன்னு பார்க்குறதுக்கு உங்கள்கிட்ட கேட்குறாங்க. அவங்க கொடுத்த டாக்குமெண்ட்லேயும் ஒன்றரை லட்சம் வாக்கு புது வாக்காளர் இருக்குது. இவங்க சொன்ன அத்தனை டேட்டாவும் அதில் இருக்குது. இப்போ அவங்களே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்த மாதிரி ஆயிடுச்சு ஆயிடுச்சா. இப்போ என்ன பண்ணுறாரு, ப்ரெஸ் மீட் வைக்கிறாரு. கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் சலிக்காம டீட்டெயில்டாக சொல்கிறார். இங்கே இந்த இந்த மா மா ஏரியாக்கள்லாம் இவ்வளோலாம் பண்ணியிருக்கிறாங்க. நாலு டு ஆறு வந்து கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு பர்சன்ட் ஓட்டு போட்டிருக்கிறாங்க. அவங்க என்ன என்னென்ன வழியில் போட்டிருக்காங்கன்னா, புதிய வாக்காளர்களை உருவாக்கி, சேர்த்து இல்லை உருவாக்கி, புதிய வாக்காளர்களை உருவாக்கி எங்கெங்க அவங்களுக்கு வீக்காக இருக்கோ போலி வாக்காளர்களை உருவாக்கி அங்கே ஓட்டு போட்டிருக்காங்க.
புதிய வாக்காளர்னு சொல்ல போலி வாக்காளர்கள்.
ரெண்டாவது நாலு டு ஆறு அந்த அந்த ட்ரை டைமு, அது எல்லாரும் அந்த பேக் பண்ணுற நேரத்தில் இருப்பாங்க. வாக்குச்சாவடி வா வாக்குப்பதிவு நடந்துற அன்னைக்கு நாலு டு ஆறு வந்து அந்த ட்ரையான நேரம். அந்த நேரத்தில் பத்து டு இருபது பர்சன்ட் வாக்கு போட்டிருக்காங்க பல இடங்கள்ல. இது எல்லாம் தான் அவங்க ஜெயிச்சது. நேர்மையாக தேர்தல் நடந்திருந்தா பாஜக இந்தியாவில் நூறு தொகுதியை கூட தாண்டி இருக்காது. மிகப்பெரிய தோல்வி சென்றிருக்கு. தேர்தல் ஆணையம் இதை வந்து முழுவதுமாக தேர்தல் ஆணையத்தின் துணையோடு தான் இவங்க வந்து வாக்குகளை திருடி இன்னைக்கு ஆட்சி அமைச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை பட்டியல் போட்டு வைக்கிறாரு. தேர்தல் ஆணையம் அதுக்கு வந்து நீங்க வந்து விளக்கம் சொல்லணுமா இல்லையா? இப்படி உங்க மேல ஒரு குற்றச்சாட்டு இல்லை, நீங்க பிரமாண பத்திரமா கொடுங்க.
அதுக்கப்புறம் விளக்கம் சொன்னாங்க நிறைய.
நீங்க சொன்னதை பூரா நீங்க லெட்டரா ஹார்ட் காப்பியா ஹார்ட் காப்பியா கொடுங்க, எழுத்துப்பூர்வமாக கொடுங்கன்னா நீங்க விளக்கமா சொல்ல வேண்டியது.
ம் ம்
நீங்க கொடுத்த டாக்குமெண்ட் வச்சு தான் கேட்கிறாரு அவரு. நீங்க கொடுத்த டாக்குமெண்ட்ல தான் வாக்காளருடைய முகவரி வந்து ஜீரோவா இருக்கு. ஒரு பத்துக்கு பத்து ரூம்ல அறுபது பேர் வாக்காளர் இருக்கான். ஒரு பீர் ஃபேக்டரியில எழுபத்தஞ்சு வாக்காளர் இருக்கான். நீங்க கொடுத்தது தான். இதுக்கு என்ன விளக்கம்னு கேட்டா நீங்க எழுத்துப்பூர்வமா நீ கொடுத்ததுக்கு நாலு எழுத்துப்பூர்வமா கொடுக்கணும். இன்னைக்கு அதான் வந்து கர்நாடகா டெப்டி சிஎம் சிவகுமார் கேட்கிறாரு. என்ன கேட்கிறாருன்னா, நீங்க நாங்க கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க, நீங்க எனக்கு நோட்டீஸ் அனுப்பக்கூடாது.
நாங்கள் உங்கள் மேலே ஒரு அலிகேஷன் வச்சிருக்கிறோம், நீங்கள் அதுக்கு விளக்கம் தான் கொடுக்கணும். நீங்கள் அதை விட்டுட்டு நீங்கள் வந்து எனக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சு நீங்கள் வான்னு கூப்பிடக்கூடாதுங்கிறார். இப்படி அந்த பிரச்சனை போது தேர்தல் ஆணையத்திலும் சரியான ஒரு விளக்கம் இல்லை. தேர்தல் ஆணையத்திற்கு ஸ்போக்ஸ் பர்சனாக பாஜக சேர்ந்தவங்க பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இது என்ன பண்ணுறாங்க, இதை எதிர்த்து என்ன பண்ணலாம் அப்படின்னு இந்தியா கூட்டணி தலைமையில் கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு எம்பிகள், இந்தியா கூட்டணிக்கு டூ ஃபிஃப்டி டூ ஃபார்ட்டி இருந்தால் கூட மற்ற சுயேட்சை எம்பிகள், மற்ற சமூக ஆர்வலர்கள் எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு முந்நூறு எம்பிகள் கிட்ட இன்னைக்கு என்ன பண்ணுறாங்கன்னா நாடாளுமன்றத்தின் அந்த வெளியில கேட்ல இருந்து அந்த தேர்தல் ஆணையத்தை நோக்கி ஒரு பெரிய ஒரு ராலி, ஒரு ஊர்வலத்தை இன்னைக்கு கண்டக்ட் பண்றாரு. அது முக்கியமாக ராகுல் காந்தியும் அகிலேஷ் யாதவ். அகிலேஷ் யாதவ் வந்து இன்னைக்கு தமிழ் இந்தியாவில் முப்பத்தி ஏழு எம்பி வச்சிருக்காரு. சமாஜ்வாதி பார்ட்டி முப்பத்தி ஏழு சிங்கிளா முப்பத்தி ஏழு எம்பி வந்து தனியாக யூபியில இருந்து வந்து ஜெயிச்சு வந்து வந்திருக்கிறாரு. அவர் என்ன பண்றாருன்னா முன்னாடி நிற்கிறாரு, rahul gandi நிற்கிறாங்க, பிரியங்கா நிற்கிறாங்க, இந்த திமுக சார்பில் திமுக முழு ஆதரவு தருவோம்னு திமுக சார்பில் நிற்கிறாங்க. இருபத்தஞ்சு கட்சிகள் ஒட்டுமொத்தம் இந்தியாவில் அங்கீகரிக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களை வைத்திருக்கக்கூடிய இருபத்தஞ்சு கட்சிகள். தி காங்கிரஸுக்கு மட்டுமே கிட்டத்தட்ட தொண்ணூத்தொன்பது பிளஸ் ஒன்று பப்பு யாதவ் சேர்த்து நூறு நூறு எம்பி இருக்கிறாங்க. இவருக்கு ஒரு முப்பத்தி ஏழு எம்பி இருக்கிறாங்க சமாஜ்வாடி பார்ட்டிக்கு, அகிலேஷ் யாதவுக்கு. congress மற்றபடி தமிழ்நாட்டில் ஒரு நாற்பது எம்பி எல்லாம் சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு எம்பிகள் குழு குழுவா என்ன பண்றாங்கன்னா நாடாளுமன்றத்தினுடைய வெளி வெளியில இருந்து தேர்தல் ஆணையத்தை நோக்கி போறாங்க.
இப்போ அதுலேயுமே வந்து ஒரு விமர்சனம் வருது, முந்நூறு எம்பி எப்படிடா வருவாங்கங்கிற ஒரு கேள்வியெல்லாம் வைக்கிறாங்களே.
இல்லை, மற்ற அவங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சியில இருந்தால் கூட வேறு வேறு கொள்கையில் இருந்த கொஞ்சம் இதாக இருந்தால் கூட இந்த விஷயத்துக்கு
ஆ ம் ம் இப்போ அதுதான், இப்போ நமக்கு வந்து ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு தொகுதி தான் நாடா நாட்டை ஆளக்கூடியது. அதில் முந்நூறு congress இருந்தால் பேலன்ஸ் இரநூத்தி எழுபத்தி ரெண்டு தானே இருக்கும். அப்போ அதிகப்படியான ஆதரவு காங்கிரஸ்க்கு இருக்காங்கிற ஒரு கேள்வி இல்லை.
இருக்குன்றாங்க. இன்னைக்கு பார்த்தா அது மாதிரி தான் தெரியுது. இன்னைக்கு கூட்டம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கூட்டம், அத்தனை தலைவர்களும் இருக்கிறாங்க.
ம்
அதான் முக்கியமான விஷயம்.
ம்
ஒரு ரெப்ரஸன்டேட்டிவா வந்து ஒரு கட்சி சார்பாக ஒரு எம்பி அனுப்பல.
ம்
நீங்க அத்தனை தலைவர், அகிலேஷ் யாதவ் நிற்கிறார். இன்னைக்கு இந்தியாவில் மிகப்பெரிய சிங்கிள் பார்ட்டி எம்பிஸ் அதிகமாக வச்சிருக்காரு.
ம் அவர் முதலமைச்சர் வேறு, முன்னாள் முதலமைச்சர்.
முன்னாள் முதலமைச்சர் அவர் நிற்கிறாரு.
ம் ம்
முப்பத்தி ஏழு எம்பிகளோட அவர் நிற்கிறார். நூறு எம்பியோட rahul gandi நிற்கிறாரு. பார்த்தா congress திமுக சார்பில் நிற்கிறாங்க. ஒவ்வொரு கட்சி சார்பிலையும் வந்து இன்னைக்கு அவனுடைய முக்கிய தலைவர்களே இன்னைக்கு நிற்கிறாங்க. மிகப்பெரிய ஒரு போராட்டம் கைது வந்து நோக்கி நடைபெறப்ப வந்து அவரை கைது செய்யப்படுறாங்க. ராகுல் காந்தியை கைது செய்யப்படுறாங்க, பிரியங்கா காந்தியை கைது செய்யப்படுறாங்க. தொடர்ந்து அங்கே பெரிய ஆர்ப்பாட்டம் குழப்பமா இருக்கு. ரா அகிலேஷ் யாதவ் என்ன பண்றாருன்னா அந்த பேரிகார்டை உடைச்சு மேலே ஏறி தவி போறார். ஒரு மிகப்பெரிய முன்னாள் முதலமைச்சராக இருந்தவர். அந்த அளவுக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில ஒரு பெரிய அரசியல் கட்சி மத்தியில் ஒரு எழுப்பி எழுச்சி ஏற்பட்டிருக்கு. இது என்ன செய்யும், ரெண்டு நாளைக்கு பேசிட்டு அடங்கிடுவாங்கன்னு நினைச்சா அது மாதிரி முட்டாள்தனம் கிடையாது. எந்த அரசாங்கம் இருந்தாலும் சரி, எந்த சர்வாதியாக இருந்தாலும் சரி, மக்கள் முன்னால், மக்கள் எழுச்சிக்கு முன்னால் மண்டியிட்டே ஆகணுங்கிறதான் வரலாறு. அப்ப இந்த எழுச்சிங்கிறது வந்து இன்னைக்கு தலைமையில் இந்தியாவில் இருக்கக்கூடிய தலைமை இடத்துல வந்து இன்னைக்கு இவ்வளோ பெரிய எழுச்சி நடந்திருக்கு அப்படிங்கும்போது ஒட்டுமொத்த உலகத்திற்கும் இது ஒரு செய்தியாக போய் சேரும். இது ஒட்டுமொத்த செய்தியாக போறப்ப உலகத்தின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு இந்தியான்னு நம்ம சொல்றோம். அப்படி உலகத்தின் மிகப்பெரிய ஒரு ஜனநாயக நாட்டில் இந்த மாதிரியான ஒரு கேலிக்கூத்து நடந்திருக்கு. இதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா தார்மீக முறையில் ஒரு என்ன பண்ணணும் அப்படின்னா தேர்தல் ஆணையம் உடனடியாக கலைக்கப்படணும்.
தேர்தல் ஆணையர் முதல்ல உடனடியாக ராஜினாமா செய்யணும், பொறுப்பேற்று மீண்டும் முழு முழுவதுமாக ஒரு தேர்தல் ஆணையத்தை உருவாக்கணும் எல்லாரும் எல்லாரும் சேர்ந்து. அதுதான் வந்து ஒரு நியாயமான விஷயமா இருக்கும். அதை விட்டுட்டு பாஜக அதுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கு. ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறீங்க ஆளுங்கட்சி, ரைட், ஓகே, இப்போ நீங்கள் இவ்வளோ குற்றச்சாட்டுகள் வைக்கிறீங்க, தேர்தல் ஆணையத்தை கலைச்சிடும் நியாயம்.
பாஜகவுடைய ஆதரவாளர்கள்ல ஊடகங்கள்ல பேசுறப்ப பெரும்பாலும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க காங்கிரஸுக்கு குற்றம் சாட்டாதீங்க, இது ஒரு ஜனநாயக படுகொலை, இதுக்கு எல்லாருமே சேர்ந்து தான் நம்ம குரல் கொடுக்கணுங்கிறத அவங்களே பதிய வைக்கிறாங்க. ஆனா பாஜக வந்து தேர்தல் ஆணையத்துக்கு முழு ஆதரவா இருக்கு.
ஆமாம், முழு ஆதரவாக இருக்குன்னா தேர்தல் ஆணையம் என்ன செஞ்சிருக்கு அப்படின்னா, இன்னும் ஒரு நூறு ஆண்டுகளுக்கு பாஜக தான் இந்தியாவில் ஆட்சி செய்யும்.
ம். ம்.
அதனால என்ன பண்றாங்கன்னா ஒரு ஒரு தப்பை கூட அவங்க சரியா பண்ணலைங்கிறதான் விஷயம்.
ம்.
இப்போ என்னன்னா, இந்த மாதிரி நீங்க ஜீரோ நம்பர்ல ஒரு அறுபது ஓட்டுன்னா நாளைக்கு பிடிச்சா மாட்டோங்கிற மாதிரி.
ம்.
ஏன்னா எதிர்கட்சி இந்திய இந்தியாவில் இருக்காது, தேர்தல் முறை இந்தியாவில் இருக்காது, நீ பாஜக தவிர இந்தியாவில் வேற கட்சியே கிடையாது, நம்மளை யாரும் கேள்வி கேட்க முடியாதுங்கிற அந்த ஒரு தோணியில தான் அவங்க இவ்வளவு தப்பையும் வெளிப்படையா பண்ணியிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
நம்ம அதை தான் பார்க்கணும். நீங்க தப்பு செய்யறா தெரியாம பண்ணலாம், தெரிஞ்சு வெளிப்படையாக ஓப்பனா ஒரு விஷயத்தை நீங்க வந்து த தவற பண்ணிருக்கீங்க அப்படின்னா அவங்க எண்ணம் என்ன அப்படின்னு இருக்குன்னா, இந்தியாவில் இனிமேல் எந்த எந்த கட்சியும் கிடையாதுப்பா, பாஜக தவிர வேற எந்த கட்சியும் கிடையாது, எதிர்கட்சியும் வராது அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டியில தான் நாடாளுமன்ற தேர்தலில் வாக்குகளை சூறையாடி இருக்கிறது யாரு? தேர்தல் ஆணையம். இவ்வளவு பெரிய ஒரு ஒரு தப்பான வேலையை செஞ்சிருக்கு, வாக்குகளை சூறையாடி இருக்கு. அப்போ அவருடைய எண்ணம் வந்து இதை நோக்கி போய்கிட்டு இருக்கு. தேர்தல் ஆணையத்துக்கு முழுவதுமாக என்ன நினைச்சிருக்காங்க, நீ மேலே எந்த கட்சி வரப்போகுது யார் கேட்க போறா, congress கட்சியெல்லாம் போச்சு,
அதே போல உச்சநீதிமன்றத்திலும் தேர்தல் ஆணையம் வந்து அந்த அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களுடைய அந்த ஆதாரங்களை தர முடியாது, தர முடியாதுங்கிறது
தர முடியாது, எங்களுக்கு அந்த அதிகாரம் இல்லை அப்படிங்கிறாங்க. எப்படி முடியாது? மக்களுக்காக தான் சட்டம். மக்கள் அறுபத்தஞ்சு லட்சம் பேர் ஓட்டு போட முடியாமல் போயிருக்கிறாங்க அப்படின்னா நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் கேட்குது, நீங்க அதுக்கு உண்டான டாக்குமெண்ட்டை கொடுங்கன்னு. நான் தர முடியாதுன்னு சொல்றதுக்கு எங்களுக்கு எங்கள்கிட்ட எங்களுக்கு அந்த அதிகாரம் இல்லைங்கிறாங்க. இப்போ எந்த சட்டமுமே மக்களுக்காக தானா? மக்களுக்காக ஏற்றப்பட்டதான் சட்டம், உங்களுக்காக ஏற்றப்பட்ட சட்டம் கிடையாது. அப்போ இந்த சட்டத்தை உங்களுக்கு தகுந்த மாதிரி வளைச்சிக்கிறீங்க அப்படிங்கிறதா நீங்க நடந்திருக்கு. இன்னைக்கு நடந்த இந்த விஷயம், இருபத்தஞ்சு கட்சி, நீ ஃபுல் மெஜாரிட்டி கிடையாது பாஜக, நீங்க நினைச்சதெல்லாம் நடத்த முடியாது. இன்னைக்கு இன்னைக்கு இதே இதே வந்து சந்திரபாபு நாயுடுவோ நிதிஷ்குமாரோ, அது ஒரு மாநில கட்சி, அவங்களுக்கு நாளைக்கு இதே நடக்குங்கிறது அவங்களுக்கு புரியும். நாளைக்கே நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடு கூட்டணி ஒரு வார்த்தை பேசி இந்த கூட்டணி வாபஸ் வாங்கினா ஆட்சி கலைஞ்சிரும். நீங்கள் நானூறு சீட்டு உட்காந்துட்டு ஃபுல் மெஜாரிட்டி கிடையாது, நீங்கள் நினைச்ச மாதிரிலாம் ஆட முடியாது. ஜனநாயகம் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வந்துகிட்டு இருக்கு. உச்ச நீதிமன்றம் கேள்வி கேட்குது, இரண்டு கூட்டணி கட்சியோட தான் நீங்க ஆட்சி அமைச்சிருக்கீங்க. இதை மனசாட்சி உள்ள நபர்களாக இருந்தால் சந்திரபாபு நாயுடும் நிதிஷ்குமாரும் ஆதரவு வாபஸ் பண்ணணும். தவறா போலியாக போர்ஜரி பண்ணி நீங்க ஆட்சியை பிடிச்சிருக்காங்க, இதுக்கு நாங்கள் உடந்தையாக இருக்க மாட்டோம், எங்க மனசாட்சி உறுத்துது, மக்கள் விரோதமான ஒரு கட்சியா இருக்கு அப்படின்னு நீங்க வந்து என்ன பண்ணணும், ஆதரவை வாபஸ் வாங்கணும். அதான் ஒரு நல்ல அரசியல் கட்சிக்கு அழகு.
ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்தே வந்து rahul gandi தொடர்ந்து இந்த இந்த விஷயத்துல வந்து ரொம்ப ஒரு எச்சரிக்கையா பல பதிவுகளை வந்து தொடர்ந்து பேசிட்டு இருந்தாரு, பத்திரிகையாளர் சந்திப்புலாம் பேசிட்டு இருந்தாரு. அது அப்போ வந்து பேசுறப்ப இவிஎம் பத்தியும் பேசியிருந்தாரு. இப்ப ஏன் ராகுல் இவிஎம் பத்தி பேசலைங்கிற ஒரு விமர்சனம் வந்துட்டு இருக்குல்ல, அப்ப இவிஎம் சரியானது, தேர்தல் ஆணையம் பொய்யானதாங்கிற ஒரு கேள்வி வருது.
நல்ல கேள்வி இது. பாஜக சேர்ந்தவர் பலரும் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. என்ன கேட்பாங்கன்னா, இப்போ congress ஜெயிச்சிருக்கு கர்நாடகாவில், அப்போ இவிஎம் மேலே தேர்தல் ஆணையம் மேலே உங்களுக்கு சந்தேகம் இல்லையா? அப்போ வந்து தமிழ்நாட்டில் திமுக ஜெயிச்சிருக்கு, அப்போ இவிஎம் மேலேயும் தேர்தல் ஆணையத்து மேலே உங்களுக்கு சந்தேகம் இல்லையா அப்படின்னு கேட்பாங்க. இது வெளிப்படையாக பார்க்குறப்ப நியாயமான கேள்வி மாதிரி இருக்கும், பொதுவான கேள்வியாக இருக்குது.
பொதுவான கேள்வி,
இதுக்குள்ளதான் பெரிய சூட்சமே இருக்குது, இதுக்குள்ளதான் அவங்களுடைய சூழ்ச்சியே இருக்குது. இப்போ தமிழ்நாட்டில் இவிஎம் மிஷினை வச்சோ தேர்தல் ஆணையத்தை வச்சோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பாஜக ஒரு இரநூறு இருபது ஜெயிச்சிருச்சுன்னு நீங்கள் டிக்ளேர் பண்ணியிருந்தீங்கன்னா சந்தேகம் வருமா வராதா?
பெரிய சந்தேகம் வரும்.
பெரிய சந்தேகம் வரும்.
ம் ம்
அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு நாலு சீட் ஜெயிக்கிற மாதிரி அங்கே காட்டுறாங்க. நாலு சீட் உள்ள வந்தது. அப்புறம் அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் வருது. நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக எட்டு தொகுதியில் ரெண்டாவது இடத்துல இருக்கு. தமிழ்நாட்டில் அந்த வேலையை செஞ்சிருக்கிறாங்க. சந்தேகம் வலுவா இருக்கு இப்போ நமக்கு.
அதிமுகவை தள்ளி பாஜக ம்
அதிமுகவை தள்ளிட்டு ஒரு நாலு அஞ்சு பெர்சன்ட் ஓட்டு உள்ள ஒரு கட்சி எட்டு இடத்துல நாடாளுமன்ற தேர்தலில் இரண்டாவது இடத்துல இருக்கு. அதை முதல்ல செக் பண்ணணும். சந்தேகம் வருதா இல்லையா? அதிமுக ஒரு பெரிய கட்சி, ஆண்ட கட்சி, ஆண்டுகிட்டு இருந்த கட்சி, தமிழ்நாட்டோட எதிர்கட்சி. அந்த கட்சி வந்து நீ மூணாவது நாலாவது இடத்துக்கு போயிடுச்சு. புதுசா கட்சி இந்த பாஜகவை தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வாஷ் அவுட் பண்ணி விட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதான் நடக்கும், தனிச்சு அதே அதான் நடக்கும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயாவது கூட்டணியில் இருந்தாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கூட்டணி கிடையாது.
இப்ப இந்த செக் பண்ணுங்கிற அந்த விஷயத்தை வந்து திமுக முன்னெடுக்குமா?
கண்டிப்பாக எடுக்கணும் எடுக்கணும்.
ம்
ஏன்னா எல்லா மாநிலத்தையும் பண்ணிருக்காங்க. இப்ப தமிழ்நாடுடைய அவங்களுடைய கோல் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கிடையாது, ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னு.
ஆ ம் ஆனா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திமுகவுக்கும் திராவிட கட்சிகளுக்கும் இது எச்சரிக்கை தான்.
எல்லா கட்சிகளுக்கும், இந்தியாவில் உள்ள அனைத்து கட்சிகளுக்கும், இந்தியாவில் உள்ள அனைத்து ஜனநாயக சக்திகளுக்கும் இது ஒரு எச்சரிக்கை.
ம் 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 ம்
அப்ப என்ன செய்யறாங்க அப்படின்னா, தேர்தல் ஆணையம், வாக்குப்பதிவு இயந்திரம், அப்புறம் அரசியல் கட்சிகளை வந்து சூறையாடுறது, அரசியல் கட்சிகளை விலைக்கு வாங்குறது, எம்எல்ஏ விலைக்கு வாங்குறது, இந்த மாதிரியான கேட்டகரிஸ் வச்சிருக்காங்க.
ம் ம்
எந்த இடத்தில் எந்த ஆயுதத்தை எப்படி எடுக்கணும்னு உங்களுக்கு தெரியும். தமிழ்நாட்டில் ஒரு அஞ்சு ஒரு எட்டு தொகுதி, இந்த எட்டு தொகுதியில் கொஞ்சம் பண்ணுவோம், வாக்காளர்களை புதுசாக போடு, இவிஎம்ல பண்ணு, சந்தேகம் வராத பண்ணு. இன்னொரு மாநிலத்தில் அவங்க மீறி ஆட்சி வந்துருச்சா அந்த எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்க, அங்கே ஆட்சி அம்மா. இன்னொரு மாநிலத்துக்கு போகிறோமா, அங்கே ரெண்டு கட்சி ஸ்ட்ராங்காக இருக்கா, ஒரு கட்சி பலகீனப்படுத்து, இன்னொரு நாலு கட்சி அந்த கட்சியை பலகீனப்படுத்து, எல்லா கட்டமும் வச்சிருக்காங்க. இவங்க வெறும் இவிஎம்ஐ வைத்து எதுவும் தேர்தல் ஆணையத்தை மட்டும் வச்சு பண்றது இல்ல. இந்த மாதிரியான வழிகள் முறை வழிமுறை வச்சிருக்காங்க. எந்த மாநிலத்திற்கு எது அப்ளிகபிள், ஓரளவுக்கு அவங்க நெக் டு நெக் இருக்கிறாங்க அப்படின்னா அந்த நேரங்களில் தேர்தல் ஆணையத்தை இவிஎம் பயன்படுத்துறாங்க. கடைசியில் நாலு டு ஆறு ஆறு மணி நேரத்தில் பத்து பத்து பர்சன்ட் ஓட்ட போடுறாங்க. இதெல்லாம் பயன்படுத்துறாங்க. நான் அதாவது கடைசியில் எலெக்ஷன் முடிகிற நேரத்தில் நாலு டு ஆறு அந்த நேரங்களில் பண்றது, இவிஎம்ல பண்றது, போலி வாக்காளர்களை சேர்க்கிறது, கட்சிகளை விலைக்கு வாங்குறது, கட்சிகளை சூறையாடுறது, பல கட்டங்கள் பல உத்திகள் வச்சிருக்காங்க. அப்போ தமிழ்நாட்டிலையும் இந்த எட்டு எட்டு தொகுதிகளில் இரண்டாம் இடம் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இப்போ சந்தேகத்தை நமக்கு இங்கே நடக்கிறத பார்க்குறப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடந்த நாடாளுமன்ற தேர்தலுடைய அந்த லிஸ்ட் எடுத்து பார்க்கணும். அதை இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகள் அதை வந்து உண்மை உண்மையிலேயே அதை வந்து ரெஃபர் பண்ணாங்கன்னா தமிழ்நாட்டிலையும் எத்தனை போலி வாக்காளர்கள் இருக்கிறாங்கிறது நமக்கு தெரிய வரும்.
இப்ப ராகுல் இதை விளக்கல அப்படின்னா இருபத்தி ஆறு டார்கெட் தமிழ்நாட்டுல இருந்திருக்கும்.
கண்டிப்பாக இப்போ என்ன நடக்குதுன்னா ஒரு பெரிய ஆறுதலான விஷயம் என்னன்னா, இப்போ வந்து ரொம்ப பெரிய ஃபிளாஷ் ஆயிடுச்சு.
ம் ம்
இனி அவர்கள் தவறு செய்யறது கொஞ்சம் கொஞ்சம் பயப்படுவாங்க.
இப்போ ஆமா, இந்தியா டுடே வந்து லைவே போட்டு காமிச்சிட்டாங்க. அந்த வீட்டுக்கு போனா
இல்ல, ராகுல் இன்னொரு வார்த்தை சொல்றாரு, இது உங்களுக்கு நிரந்தரம் கிடையாது, காலம் மாறும், ஆட்சி மாறும், நாங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து நீங்க அத்தனை பேர் தண்டிக்கப்படுவீர்கள் அப்படிங்கிறாரு.
ம். பாஜ- பாஜகவின் சில ஆதரவாளர்களே அதை வெளிப்படையா சொல்றாங்க.
ஆமா, நீங்க அர அதிகாரிகள், அரசு அதிகாரிகள், நீங்க அரசு அதிகாரிகளா இருக்கிறவங்க, நீங்க ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு ஐம்பத்தெட்டு வயசு வரைக்கும் இருக்க போறீங்க.
ம்.
சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து அறுபது வயசு வரைக்கும் இருக்க போறீங்க.
ம்.
நீங்க இந்த நாலு வருஷத்துல ஒண்ணு நாலு வருஷத்துல ஆட்சி போய் வேற ஆட்சி வந்துச்சுன்னா நீங்க வாழ்க்கையை தொடர்ந்து இ- இழக்க நேரிடும்.
ம்,
அதிகாரிகள் நீங்க நியாயம் நடந்துக்குங்க, எந்த ஆட்சியும் நிரந்தரம் கிடையாது அப்படிங்கிறதா நீங்க இந்த இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடந்த தேர்தலே வந்து அவங்க வந்து இவ்வளவு ஃபோர்ஜரி பண்ணி தான் ஜெயிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு.
ம். ம். ம்.
அப்படிங்கும் போது இனிமேல் இருபத்தி ஆறு தேர்தலில் அவர்கள் இங்க தமிழ்நாட்டில் அவங்க சே- சேட்டையை வந்து கொஞ்சம் அடக்கி தான் வாசிப்பாங்க. இருந்தாலும் எந்தெந்த வழியில் அவர்கள் செய்ய முடியுமோ வேற ஆயுதத்தை கையில் எடுப்பாங்க.
ம். இன்னைக்கு பேரணி அதெல்லாம் நடந்தாலும் ஒரு சில மாநிலங்கள், இப்ப கேரளால வந்து இந்த பாஜகவுடைய எம்பி இருக்காருல்ல, நடிகர் சுரேஷ் கோபி, அவருடைய தொகுதியிலுமே அதை ஆய்வு பண்ணணும்னு சொல்லிட்டு சிபிஎம் வந்து தொடர்ந்து ஒரு அஹ், கோரிக்கை வைக்கிறாங்க.
சுரேஷ் கோபி. சிபிஎம் கேக்குது, காங்கிரஸும் கேக்குது,
கர்நாடகாலும் கேட்கறதுக்கு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா மாநிலங்களும் ஒரு கிட்டத்தட்ட வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இந்த இந்த போராட்டம், இந்த தேர்தல், இந்த ஆணையத்துடைய இந்த இஷ்யூ அடுத்த கட்டம் எதை நோக்கி நகருங்கிற ஒரு பார்வை இருக்குல்ல, இந்த பார்வை எப்படி சார் நம்ம எடுத்துக்கிறது?
இல்ல, உச்ச நீதிமன்றம் வந்து இன்னைக்கு இந்தியாவினுடைய கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு கட்சிகள், கிட்டத்தட்ட இரநூத்துக்கு இரநூத்தம்பதுக்கு மேற்பட்ட எம்பிகள், முந்நூறுன்னு வச்சுக்கலாம், முந்நூறு எம்பிகள் இன்னைக்கு டெல்லியினுடைய தலைநகர், இந்தியாவினுடைய தலைநகரில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்தியிருக்காங்க அப்படின்னா ஒட்டுமொத்தமாக அது உ- உலகத்தினுடைய அத்தனை கவனத்தையும் ஈர்க்கும்.
ம். ம்.
அப்படிங்கும்போது உச்சநீதிமன்றம் தன்னிச்சையாக இந்த வழக்கை கையில் எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். வழக்கை கையில் எடுத்து, சுமோட்டோ வழக்கை கையில் எடுத்து தேர்தல் ஆணையத்திற்கு சில கட்டுப்பாடுகளையோ சில அஹ், இதை கூட கொடுக்கலாம், சில டைரக்ஷன் கூட கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம். ம். ம்.
நீதிமன்றம் தான் ஒரே வழி, நீதிமன்றத்தில் தான் நீதி கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு.
ம்.
ரெண்டாவது, மக்கள் மத்தியில ஒரு பெரிய பாஜகவுக்கு ஒரு பெரிய அவப்பெயரை ஏற்படுத்தியிருக்குங்கிறது
இல்ல, இப்ப இந்த விஷயம் இம்பாக்ட் ஆயிருக்கா சார் மக்கள் மத்தியில?
கண்டிப்பா ஆயிருக்குல்ல.
ம்.
இப்ப எனக்கு ஒ- இப்ப நான் ஓட்டு போட்டிருக்கேன், இன்னொருத்தர் இந்த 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 முறை எனக்கு ஓட்டு போட முடியுமாங்கிற ஒரு பயத்தை, சந்தேகத்தை கிளப்பியிருக்காங்கல்ல.
ம். ம்.
இப்ப பீகாரை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்தமா அறுபத்தஞ்சு லட்சம் பேர் அவங்க சொன்னாலும் கூட ஒரு கோடி பேர்ன்றாங்க.
ம்.
ஒரு கோடி பேர் அதை பார்த்து பார்த்து ஒரு கோடி பேரை நீங்க களை எடுத்திருக்கீங்க.
ம்.
அவங்க எல்லாமே பாத்தீங்கன்னா இப்ப இருபத்தஞ்சுல ஓட்டு போ- இருபத்தி நா- நாலுல ஓட்டு போட்டிருக்கிறான், இருபத்தி நாலுல ஓட்டு போடுறது எப்படி நீங்க கொடுத்தீங்க?
ம்.
அப்ப இருபத்தி பத்தொன்பதுல ஓட்டு போட்டிருக்கான், அப்ப இப்ப எது கொடுத்தீங்க?
ம்.
அப்ப இது எண்பத்தி ஏழுக்கு பிறகு பிறந்தவனுக்கு பூரா நீங்க வந்து பெர்த் சர்டிஃபிகேட் கொண்டு வாங்கன்னா இதுக்குள்ள உள்ளர்த்தம் இருக்குன்றதான அர்த்தம்.
ம். ம்.
அப்ப எல்லாருக்குமே ஒரு பயத்தை, ஒரு அச்சத்தை, வாக்களிக்கக்கூடிய உரிமை நம்ம இழந்துருவோமோ, நம்ம இந்திய நாட்டுடைய குடிமகனா இல்லையா, இப்ப இவங்க நம்ம என்னென்ன டாக்குமெண்ட்லாம் கேட்பாங்களோ.
ம். ஆனா இப்ப congress தரப்புல இருந்து தொடர் போராட்டமும் அடுத்தடுத்து இருக்கும்
கண்டிப்பாக. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ராகுல் காந்தி, பிரியங்கா வந்து இன்னைக்கு பிரியங்காவினுடைய அந்த ஆவேசமான அந்த உரை, ஆவேசமான அந்த கோஷம்லாம் பாக்குறப்ப இந்திரா காந்தி அப்படியே திருப்பி ரீ ரீப்ரொடக்ஷன் பண்ணி வந்த மாதிரி இருந்துச்சு. அந்த வேன்ல அவங்க ஏ- ஏறினது, அவங்களுடைய அந்த அந்த ஆக்ரோஷமான அந்த கோஷம், அகிலேஷ் யாதவருடைய அந்த பேரிகார்டை எடுத்து உடைச்சு போறது என்னன்னா ஜனநாயகம் ஒரு படுகொலை செய்யப்பட்டிருக்குங்கிறது எல்லாருடைய கோபம் இருக்கு.
ம். ம்.
இது வந்து என்னன்னா அரசியல் கட்சிகளை தாண்டி நீங்க எந்த கட்சி வேணும் ஆட்சிக்கு வரட்டும், அது பிரச்சனை கிடையாது. அஞ்சு வருஷம் மக்கள் தேர்ந்தெடுத்தா வரட்டும். இப்படிதான் இந்திய நாட்டுல இருந்துச்சு.
ம்.
ஒரு வருஷம் அஞ்சு வருஷம் congress ல இருப்பாங்க, அஞ்சு வருஷம் வேற கட்சி வரும், தமிழ்நாட்டுல திமுக வரும், அதிமுக வரும், மாறி மாறி வரட்டும், அதெல்லாம் விஷயம்.
ம்.
ஆனா அடிப்படையே இவங்க ஆட்டி பார்க்கக்கூடிய வேலை செய்யறாங்க.
ம். ம்.
ஓட்டு போடக்கூடிய உரிமை தான் ஜன ஒரு மனிதன் அரசியல்வாதிக்கும்.
இப்போ பொதுவாக வந்து ஒரு கேள்வி வருது சார். இப்போ நார்த்தில் வந்து நம்ம வந்து இந்தியா டுடேவோ ஆஜ் தெக்கோ ஏபிபியோ இவ்வளோ ஊடகங்கள் வந்து செய்திகளை வெளியிட்டாலும் மக்கள் வந்து இதை எப்படி எடுத்துக்கணுங்கிற ஒரு பார்வை இருக்குல்ல.
இல்லை, வட இந்திய ஊடகங்கள் பெருசாக அதை கவர் பண்ணல.
இப்போ நம்ம கட்சியை தாண்டி மக்கள் இது எந்த பார்வையில பார்க்கணுங்கிற
இல்லை, வட இந்திய ஊடகங்கள் அது தவறு. வட இந்திய ஊடகங்கள் பெருசாக கவர் பண்ணல.
ம்.
இந்தியா டுடே தவிர மற்ற பெருசாக பெரிய ஊடகங்கள் யாரும் இது இந்த விஷயத்தை பெருசாக கவர் பண்ணல.
ம். அதான் ஒரு குறிப்பிட்ட சில ஊடகங்கள் தான்.
குறிப்பிட்ட சில ஊடகங்கள் போது அதை தாண்டி இன்னைக்கு சமூக வலைதளங்கள் வட இந்தியாவில் பெரிய அளவில் யோகேந்திர யாதவா இருக்கட்டும், நிறைய பேர் சோசியல் ஆக்டிவிஸ்ட்டு, பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு, ஏன் பிரசாந்த் கிஷோர் பேசுறாரு.
ம். இம்பேக்ட் ஆயிருக்கு. ம். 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 ம்.
பிரசாந்த் கிஷோர் நேற்று ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு.
ம்.
இது ஒரு மிகப்பெரிய ஒரு தவறான விஷயமா இருக்கு. rahul gandi சரியான வழியை முன்னெடுத்திருக்கிறாரு.
துணை மு துணை முதலமைச்சருக்கு ரெண்டு வாக்காளர் அட்டை கொடுத்துருக்காங்க பீகார்ல.
ஆமா, பீகார்ல வந்து அந்த மாநிலத்தினுடைய துணை முதலமைச்சருக்கு ரெண்டு இடத்துல இருக்கு.
ம்.
இது வந்து இன்னைக்கு பரவலா வந்து பேச ஆரம்பிச்சாங்க.
ம்.
இன்னைக்கு வந்து யோகேந்திர யாதவா இருக்கட்டும், பரகல பிரபாகரா இருக்கட்டும், இந்த பக்கம் பிரசாந்த் கிஷோரா இருக்கட்டும், பலரும் வந்து வட இந்தியாவில் இது ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு, டிபேட்டா மாறி இருக்கு.
ம். ம். ம்.
இங்க அந்த பக்கம் ஒரு பெரிய அவேர்னஸ் வந்திருக்கு.
இல்லை சார், இப்போ இது வந்து நம்ம பாஜக பாஜகவுக்காக ஆதரவாக செயல்படுறது மாதிரி எடுத்துக்கணுமா, இல்லை ஏதாவது ஒரு கவனக்குறைவா, இல்லை நிர்வாக சீர்கேடா அப்படிங்கிறது இல்லை.
இல்ல, கவனக்குறைவு திட்டமிட்டே செய்யப்பட்ட பாஜகவுக்கு ஆதரவாக பாஜகவை ஆட்சி அதிகாரத்தில் அமர்த்த வேண்டும் என்பதற்காக தேர்தல் ஆணையம் திட்டமிட்டே செய்யப்பட்ட ஒரு வேலைதான்.
ம். ம்.
இதுல வந்து மாற்றுக்கருத்தே கிடையாது.
ம்.
ஒரு ஒரு ஓட்டு ரெண்டு ஓட்டு ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல மிஸ்டேக் வந்தா நீங்க வந்து கிளரிக்கல் மிஸ்டேக்கு, கவனக்குறைவுன்னு சொல்லிட்டு போயிடலாம்.
ம். ம். ம்.
ஒரு லட்சம் பேரை நீங்க எப்படி சேர்ப்பீங்க?
ம்.
ஒரு தொகுதியில் ஒரு லட்சம் பேர் எப்படி சேர்ப்பீங்க? ஒரு கோடி பேர் எப்படி சேர்ப்பீங்க? அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர் ஏன் நீக்குனீங்க? எதுதான் காரணம்? இப்ப எல்லாமே திட்டமிட்டு பண்றாங்க. பீகார்ல அவர்களுக்கு பேஸ் இல்ல.
வந்து தேர்தல் ஆணையம் எங்கேயுமே தப்பிக்க முடியாத அளவிற்கு கரெக்டாக ஸ்ட்ரக்சராக rahul gandi பண்ணிட்டாரு. ஏன்னா ஏற்கனவே அவர் எவிடன்ஸை திரட்டிட்டாங்க. அப்படி இருக்கிறப்ப பாஜக என்ன செய்ய போகிறதுங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இது வரைக்கும் பெருசா வாய் திறக்கல அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறப்ப என்ன செய்ய போறாங்க சார்?
இல்ல, ஜனநாயகவாதியாக இருந்தால், இந்திய நாட்டை ஜனநாயகத்தை மதிக்கக்கூடியவர்களாக இருந்தாங்கன்னா ராஜினாமா பண்ணணும். ராஜினாமா பண்ணணும். இவ்வளவு குற்றச்சாட்டுகள் உங்க மேல வந்துருச்சுல, ராஜினாமா பண்ணுங்க. தேர்தலை முதல்ல இருந்து நடத்துங்க, மக்களை போய் சந்திங்க.
ம்.
நாங்கள் நியாயமான ஆள் தான், எங்கள் மேலே குறை சொல்றாங்க, குற்றச்சாட்டு சொல்றாங்க, நாங்கள் என்ன செஞ்சோம், எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு போய் கேளுங்க.
ம்.
கேளுங்க, ஏன் செய்ய மாட்டீங்க?
ம்.
திருப்பி வர முடியாது, திருப்பி வர முடியாது. அவங்களுக்கு தெரியும், நல்லா தெரியும்.
ஆ.
மக்கள் இன்னைக்கு வந்து திண்டாடிக்கிட்டு இருக்காங்க. வேலை வாய்ப்பாக இருக்கட்டும், டாக்ஸ், எதுக்கு எடுத்தாலும் டாக்ஸ்.
ம். ம்.
இன்னைக்கு இப்போ பொருளாதார ரீதியாகவும் சரி, வேலை வாய்ப்புலையும் சரி, இன்னைக்கு எல்லா வகையிலும் மக்கள் வந்து பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க.
ம்.
மீண்டும் அவர்களால் வர முடியாது. இந்த மாதிரியான தகுடுதத்தம் வேலைகள் பண்ணி தான் வர முடியும். அதுக்கு தேர்தல் ஆணையத்தை ஒரு அவங்க வந்து ஒரு அணி அணியாக வச்சிருக்கிறாங்க.
ம். ம்.
இந்தியாவில் ஒரு மீம்ஸ் கூட பார்த்தேன், உலகத்திலேயே வந்து ஆமாம், உலகத்திலேயே வந்து ஒரு தேர்தல் ஆணையத்தை ஒரு அணியாக வச்சிருக்கிற ஒரே கட்சி பாஜக தான் அப்படிங்கிற அளவுக்கு போச்சு.
முதல்வர் ஸ்டாலினுமே அதை தான் சொல்லியிருக்காரு. ம்.
ஏன்னா நிறைய குற்றச்சாட்டுகள் நம்ம தேர்தல் ஆணையத்தின் மீது வந்து தனியாக தன்னாட்சி அதிகாரம் பெற்ற அமைப்பாக இருந்தாலும் கூட அது வந்து நிறைய சந்தேகம் வரக்கூடிய குற்றச்சாட்டுகள் இன்னைக்கு இருந்திருக்கு.
ம். ம். ம்.
ஆதாரத்து ஆதாரப்பூர்வமாக நிரூபிச்சிருக்க பார்க்குறப்ப தேர்தல் ஆணையத்தினுடைய செயல்பாடுகள் மிக மோசமாக இருக்கு அப்படிங்கிறதான் காட்டுது.
ம். பல்வேறு கேள்விகளுக்கு பதில் தமைக்கு நன்றி சார்.